என்னை கொல்லணும்னு நோக்கத்தோட அவனுங்களை தட்டி எழுப்பி உணர்வை தூண்டி யார் அனுப்புனா சொல்லுங்க? 25 ஆண்டு காலம் அண்ணன் வாழ்க, அண்ணன் வாழ்க, அண்ணன் வாழ்கன்னு ஊர் ஊரா போய் கோஷம் போட்டோமே, அந்த anbumani அண்ணன் தான் என்ன. அதெல்லாம் யாருமே போக மாட்டாங்க, எல்லாமே ஐயா பின்னாடி தான் இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில அனைவரும் மருத்துவர் ஐயா கூட தான் இருக்காங்க.
சார், இன்னொன்னு நீங்க சொல்ற தீர்ப்புலயே அந்த 39ல கடைசியா இந்த ரிட் பெட்டிஷன் வந்து டிஸ்போசல் வருது. டிஸ்போசல்னாவே நீங்க கோரிக்கைகள்லாம் நிராகரிச்சதாக தான் அர்த்தம்.
ஏங்க டிஸ்போஸ்டு
கடைசியா லாஸ்ட் 39ல கடைசி.
ஏங்க நிராகரிக்கப்படவில்லை, முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. டிஸ்மிஸ்னா தான் நிராகரிக்கப்பட்டது. நல்லா பாருங்க, இதான் உங்களுக்கு அந்த அரை வக்கீல் கா வக்கீல் ஒரு ஒரு வீக்கவாச வக்கீல் இருக்காங்கல்ல, அவன் சொல்றது டிஸ்போஸ்டு தான் போடுறது, டிஸ்மிஸ்ன்னு போடல. டிஸ்மிஸ்னா தான் மருத்துவர் ஐயா அவருடைய இதை நம்ம வக்கீல் சொல்ல தீர்வு காணப்பட்டது.
தீர்வு காணப்பட்டு.
மருத்துவர் ஐயாவுடைய வழக்கு தீர்வு காணப்பட்டிருக்கிறது, முடிக்கல, முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது, தள்ளுபடி செய்யப்படவில்லை, முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அப்புறம் இன்னொன்று, தயவு செஞ்சு இந்த செய்தி நீ போட்டு தான் ஆகணும். தமிழ்நாடு முழுக்க வருகிற 12ஆம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியர் சங்கத்தின் சார்பிலே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். இந்த ஆர்ப்பாட்டம் எப்படின்னா, மாவட்ட தலைநகர் முன்பு சென்னையிலே மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமையிலே நடக்குது. கௌரவ தலைவர் அண்ணன் ஜி.கே. மணி அவர்களும், திருமதி ஸ்ரீகாந்தி செயல் தலைவர் அக்கா அவர்களும், அங்கே திருக்கொச்சி ஆறுமுகம் எங்களுடைய வன்னியர் சங்கத்தினுடைய செயலாளர்களும், நான் ரவிராஜ் அங்கே இருக்கிற பூபதி மன்றம் இங்கே இருக்கிற பொறுப்பாளர்கள்லாம் கலந்துக்கிறாங்க. சேலத்திலே நாங்கள் என்னுடைய தலைமையிலே மாவட்ட செயலாளர்கள் இருக்கிற நம்முடைய கதிராஜனும், செல்வம், பச்சைமுத்து, ராஜேந்திரன், நடராஜ், மாவட்ட தலைவர்கள் கோவிந்தன், துரைராஜ், லட்சுமணன், ராஜமாணிக்கம், தொப்பா கொண்டர், இவங்க நாங்கள்லாம் ஒன்றி இல்லை நம்முடைய இளைஞரணி செயலாளர் செந்தில், எவ்வளோ இந்த மாதிரி எல்லாம் கலந்துக்கிறோம். இந்த கூட்டத்தில் வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீட்டை உடனடியாக வழங்க வேண்டும். உடனடியாக 10.5% இடஒதுக்கீட்டை வழங்க வேண்டும். சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து சாதிகளுக்கும், ஒரு ஒரு சாதிக்கும், அதாவது சின்ன சாதி பெரிய சாதின்னு இல்லை, எல்லா ஜாதிகளுக்கும் அவர்களுக்கு சதவிகித விகிதாச்சார அடிப்படையில் மக்கள் தொகை விகிதாச்சார அடிப்படை, அதாவது 100 பேர் இருக்காங்கன்னா தலை எண்ணுங்க, 10 பேருனா 10 சீட்டு, 2 பேரும் 2 சீட்டு, இப்படி விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்பது எங்கள் மருத்துவர் ஐயா அவருடைய நீண்ட நெடிய நாள் கோரிக்கை. மிகப்பெரிய போராட்டத்துக்கு பிறகு கடந்த ஆட்சியிலே எடப்பாடியார் அவர்கள் அந்த 10% இடஒதுக்கீடை வழங்கினார்கள். வழங்கும் பொழுது அதில் ஒரே வருஷம் எங்கள் குழந்தைங்க நிறைய பயன்பெற்றாங்க, நிறைய பயன்பெற்றாங்க. இப்போ நான் கேட்கறது, தயவு செய்து அந்த 10 புள்ளி இடஒதுக்கீடையும் வழங்க வேண்டும். விகிதாச்சார அடிப்படையில் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டனம் கிடையாது, ஆர்ப்பாட்டம், எங்களுடைய உரிமை குரலை எழுப்பி அந்த ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு முழுக்க நடக்கிறது. அதுக்கு 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, வருகிற 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அந்த ஆர்ப்பாட்டத்தில் மிகத்திரளாக தமிழ்நாடு முழுக்க இருக்க இளையம் அவங்க எல்லாம் கலந்துக்கிறாங்க. கலந்து கொள்ள வேண்டும். அதுக்கு நீங்களும் ஆதரவு தர வேண்டும்.
சார், இப்ப பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்தவங்க அண்ணன் தம்பியா உறவுகளா இருந்தவங்க இன்னைக்கு ஒரு கொலைவெறி தாக்குதல் நடத்துற அளவுக்கும் ஒரு கொலைவெறியோடு பேசுற அளவுக்கும் போயிட்டு இருக்குது. எப்படி பாக்குறீங்க?
இப்போ அந்த என்ன நீங்கள் சொன்னீங்க, எனக்கு அதில் நான் சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டு நீங்கள் என்ன ஞாபகப்படுத்தீங்க. எப்படின்னா, ஒரு காரியத்தை இலவு காரியத்துக்கு போகிறோம். போகும் பொழுது நான் வந்து ஒரு எம்எல்ஏங்கிறத விட்டுருங்க, அதில் என்னோட அடிக்கடி ஃபோனில் பேசுகிறவனுங்க, நல்லது கெட்டதுக்கு என்கிட்ட வரவனுங்க, அந்த பசங்களையே என்னை கொல்லணும்னு நோக்கத்தோட அவனுங்களை தட்டி எழுப்பி உணர்வை தூண்டி யார் அனுப்புனா சொல்லுங்க? 25 ஆண்டு காலம் அண்ணன் வாழ்க, அண்ணன் வாழ்க, அண்ணன் வாழ்கன்னு ஒவ்வொரு ஊரா போய் கோஷம் போட்டோன்னே அந்த anbumani அண்ணன் தான் என்னை கொலை செய்ய சொன்னதா அங்கே வந்தவனுங்கெல்லாம் வந்து கத்திட்டு வந்தாங்க. நான் என்னன்னா இப்பொழுது கடுமையாக சொல்லுகிறோம், இன்னும் கூட A1, A2, A3, A4 இந்த குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை. ஆனால் எங்களை திமுக கைக்குலிங்கிறாங்க. நான் கேட்குறேன், திமுக கைக்குலி என்ன சொன்னா எங்களை எப்படி நாங்கள் சொல்கிறோம், என்னை கொலை செய்ய வராயா கைது செய்யுங்கிறோம். காவல்துறை கைது செஞ்சு செய்யக்கூடாதா? ஆனால் இதுவரைக்கும் கைது செய்யலை, இதுவரைக்கும் கைது செய்யலை. பகிரங்கமாக காவல்துறை மீது குற்றம் சாட்டுகிறோம். உண்மையான குற்றவாளிகளை இதுவரையிலே கைது செய்யாத ஏன்? ஸ்காட்லாந்து யார்டு யார்டுக்கு நிகரான ஒரு நீதி சொல்கிறோம். இதுவரைக்கும் 35 நாள் ஆச்சு. பசங்க வர்றானுங்கிறானுங்க, போறானுங்கிறாங்க. சங்கர்னு ஒரு பையன் கிரையம் பண்ணுறதுக்கு ஒரு இடத்த கிரையம் பண்ணுறதுக்கு வந்தான்னாங்க. இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா, இது வந்து இதுவும் ஒரு மிகுந்த வருத்தத்தையும் வேதனையும் அளிக்கிறது. தர்மத்தின் வாழ்வதனை சூது கவ்வும், இறுதியில் தர்மமே வெல்லும். தர்மம் வென்றிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் 46 ஆண்டு காலம் உழைத்த உழைப்பு, மக்கள் மீது கொண்ட உண்மையான பாசம், அன்பு இன்றைக்கு வென்றிருக்கிறது. அப்புறம் இன்னொன்று சொல்றேன், கூட்டணி பேசணுங்கிறவங்க ஐயா கிட்ட வாங்க. 10% ஓட்டு ஐயா கிட்ட இருக்குது.
நாங்கள் வந்து யாரையும் போய் பார்த்து நீங்கள் வாங்க நீங்கள் வாங்க நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்ற நிலைமையில ஐயா இல்லை. இதுவரையிலே தைலாபுரம் தோட்டத்தில் வந்து கூட்டணி முடிவாகி இருக்கிறது. இந்த முறையும் அங்கே தான் கூட்டணி முடிவாகும். அதை உணர்ந்து அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. அப்புறம் இன்னொன்று, பிரிந்து போனவர்கள் இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி யாருன்னு முடிவாயிடுச்சு, நீதிமன்றம் சொல்லிடுச்சு, ஐயா தான் சொல்லிடுச்சு. பாட்டாளி மக்கள் நிறுவனர் மருத்துவர் ஐயா தான் சொல்லிடுச்சு. பிரிஞ்சு போனவங்க எல்லாத்தையும் ஐயா ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார். தாயை போன்று தாய் உள்ளத்தோடு உங்க எல்லாத்தையும் ஏற்றுக்க தயாராக இருக்கிறார். பிரிந்து போனவங்க தயவு செஞ்சு வாங்க வாங்க, தைலாபுரம் தோட்டத்தை நோக்கி வாருங்கள். எல்லாமே இங்க மக்கள் எல்லாமே இருக்கிறாங்க, தொண்டர்களும் இருக்கிறாங்க. முக்கியமான சில பொறுப்பாளர்கள் 3 எம்எல்ஏக்கள், குறிப்பா 3, இன்னொன்று சொல்லிதான் ஆகணுங்க, 3 எம்எல்ஏக்களும் முழுக்க ஒதுக்கிட்டாங்க. அங்க 3 எம்எல்ஏக்களுக்கு எந்த மரியாதையுமே இல்லை. எந்த பத்திரிகையாளர் சந்திப்பு கூட்டத்துக்கும் அவங்கள கூப்பிட்றதில்ல, எந்த மேடையிலையும் அவங்கள பக்கத்தில் நிற்க வச்சுக்கிறது இல்லை. ஃபோனில் போட்டு அவங்களாம் அழுகுறாங்களாம், எங்கிட்ட யாரும் பேசுறதில்லை. அவங்க அவங்களுடைய நண்பர்கள் இல்லையா கதறி அழுகுறாங்களாம். ஐயான்னு ஒரு தலைவரோட போயிருந்தா எனக்கு எவ்வளோ மரியாதை கிடைச்சிருக்கும், இங்கே வந்து அவமானப்படுறோம்டான்னு சொல்லி எல்லாம் அழுகுறாங்களாம். தயவு செய்து 3 எம்எல்ஏக்கள் உள்பட அங்கே இருக்கிற பொறுப்பாளர் எல்லாத்தையும் சொல்கிறோம், ஐயா அவர்கள்
இந்த அழைப்பு அன்புமணிக்கு உண்டா?
அது வந்து எனக்கு தெரியாது. 3 எம்எல்ஏக்கள் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு எல்லாத்துக்கும் உண்டு. ஏங்க அவரு மகங்க, அது வந்து நான் அது சொல்ல முடியாது. ஐயாவை கொலை பண்ண, என்னை கொலை பண்ணவர்கிட்ட நான் போய் இனிமேல் பேச முடியாது. என்னை கொலை பண்ண ஆள் அனுப்புறவர்கிட்ட நான் போய் பேச முடியாது. மற்ற பொறுப்பாளர்கள் என்னை கொலை பண்ண வந்தானே அந்த பையன் உள்பட எல்லாத்தையும் சொல்கிறேன். ஐயா நல்லவர், ஐயா யாரையும் இப்படி அடிக்க சொல்ல மாட்டார், யாரையும் கொல்ல சொல்ல மாட்டார். ஜனநாயக ரீதியாக போராட்டத்துக்கு வாங்கன்னு தான் கூப்பிடுவார். பிரிந்து சென்றவர்களே வாருங்கள், உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு உரிய மரியாதை உறுதியாக உண்டு. இது ஐயாவின் சார்பிலே அன்போடு தெரிவித்து நன்றிங்க, நன்றி.